கடவுள் தரும் எச்சரிக்கைக்கு செவிமடுக்கக்கூடியவர்கள் மீட்பை பெறுவார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் முப்பத்தி நான்காம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே இந்த இறை வார்த்தை வழிபாடானது கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கைக்கு செவிமடுக்கக்கூடியவர்கள் மீட்பை பெறுவார்கள் என்பதை இன்றைய நாளின் வழியாக இயேசு நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி ஆண்டிலே ஆர் மனிதர்கள் உலகில் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். அந்த நேரத்தில் ஒயிட் ஸ்டார் லைன் என்ற கப்பல் நிறுவனம் உலகின் மிகப்பெரிய மிகச் செழுமையான பயணிகளுக்கான கப்பலை உருவாக்க முடிவு செய்தது. அந்த கப்பல் தான் ஆர்எம்எஸ் டைட்டானிக். அதை பற்றி செய்தித்தாள்கள் சொன்ன கருத்து, இந்த கப்பலை கடவுள் கூட மூழ்கடிக்க முடியாது என்று சொன்னார்கள். இந்த கப்பல் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மீட்டர் நீளமுடையது, பதினெட்டு மாடிகளை கொண்டது, பதினாறு பாதுகாப்பு அறைகள் இருந்தது, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு பேர் பயணிக்கக்கூடிய இடமாக இருந்தது. அன்றைய காலத்தில் இல்லாத செழுமையான வசதிகள், அதிநவீன தொழில்நுட்பம் இவை எல்லாவற்றாலும் இந்த கப்பல் கட்டப்பட்டிருந்தது. இந்த கப்பலில் பயணித்து இருந்தவர்கள் கோடீஸ்வரர்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், சாதாரண குடும்பங்கள், புதிய வாழ்க்கையை தேடி அமெரிக்கா செல்லும் மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்ன டைட்டானிக் கப்பல் ஒரு பனிமலையின் மீது மோதியது. மோதி அது முற்றிலுமாக மூழ்கி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதை போலத்தான் இன்றைய லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமின் அழிவை பற்றி சுட்டி காட்டுகின்றார். யூத மக்கள் இவ்வளவு மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட இந்த எருசலேம் தேவாலயத்தை, கடவுள் வாழக்கூடிய ஆலயத்தை அழிக்க முடியாது என்றிருந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்கு பின் எழுபதாம் நூற்றாண்டிலே இந்த எருசலேம் தேவாலயமானது முற்றிலுமாக இடிந்து தரைமட்டமானது. அதே போலத்தான் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே இந்த எருசலேம் தேவாலயத்தை நமது உடலாக சுட்டி காட்டுகின்றார். இந்த உடலுக்கு நிறைய எப்பொழுது வேணாலும் அழிவு ஏற்படும் என்பதை எடுத்துரைக்கின்றார். எருசலேம் தேவாலயம் அழிவதற்கு முன்பு ஆண்டவர் இயேசு விவிலியத்திலே நாம் படித்தோம் என்று சொன்னால் ஆறு முறை முன்னெச்சரிக்கை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே போலவே இந்த டைட்டானிக் கப்பல் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட இதற்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி ஆறு முறை எச்சரிக்கை கொடுத்தார்கள். ஆனால் அந்த எச்சரிக்கையை இவர்கள் சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதே போலத்தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் கடவுள் தரக்கூடிய மீட்பை பெறுவதற்காக கடவுள் நமக்கு நிறைய வழிகளிலே எச்சரிக்கை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அன்றாடம் திருப்பலியிலே பங்கெடுப்பதன் வழியாக, அந்த மறையுரையை கேட்பதன் வழியாகவும், இறை வார்த்தை வாசிப்பதன் வழியாகவும், குடும்ப ஜெபமாலையின் வழியாகவும், பெரியவர்கள் வழியாகவும், இன்னும் அதிக அளவு அனுபவம் பெற்றவர்கள் வழியாக நாம் தவறான பாதையை சென்று கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சில உடல் நோய்கள் வழியாக, இன்னும் பல நல்ல மனிதர்கள் வழியாக கடவுள் நமக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் நம்முடைய உடல் அழியக்கூடியது, ஆனால் அழியாத நம்முடைய ஆன்மாவை பாதுகாக்க நாம் நம்முடைய தவறான பாதையை விட்டு வெளிவர வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். எப்படி அந்த எருசலேம் தேவாலயம் அழிந்து போனதோ, டைட்டானிக் கப்பல் அழிந்து போனதோ, அதே போலவே நாமும் அழிந்து போவோம். அழியாமல் இருப்பது நம்முடைய ஆன்மா. எனவே நாம் எப்பொழுது வேணாலும் இறக்கலாம். விபத்தின் வழியாக கூட இறக்கலாம், இன்னும் சிறப்பாக சாதாரணமாக இயற்கையாக கூட இறக்கலாம். எப்போது இறந்தாலும் நம்முடைய ஆன்மா கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைக்கேற்ப நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் கண்டிப்பாக இறைவன் தரக்கூடிய மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த நாளிலே இந்த உலகம் தரக்கூடிய பட்டம், பதவி, அதிகாரம், செல்வம், பணம், சொத்து, புகழ், அறிவு இவற்றின் மீது நாம் அதிகமாக நம்பிக்கை வைக்காமல் நிலையான வாழ்வை தரக்கூடிய இறை வார்த்தையின் மீது, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு நாம் வாழ்கின்ற பொழுது, நாம் கடவுள் தரக்கூடிய எச்சரிக்கையை ஏற்று நாம் வாழ்கின்ற பொழுது நாம் இறைவன் தரக்கூடிய மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இந்த நாளில் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.